ஜிஎஸ்டி நம்பரை கேன்சல் பண்ணி ஒன்றிய அரசுக்கு அனுப்புகிறோம். அவங்க தான் டெலீட் பண்ணணும். இப்போ ஸ்ட்ரீட் சர்வேன்னு எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
தொடர்ச்சியா
அதை எடுக்கும்போது தான் யாரெல்லாம் போலியாக, அதாவது தொழிலே பண்ணாமல் தொழில் பண்ண மாதிரி நம்பர் வாங்கியிருக்கிறாங்க, அதையெல்லாம் இப்போ பிடிச்சி ஒவ்வொரு வட்டமும் அந்த நம்பரை கேன்சல் பண்ணி மேலே அனுப்புகிறோம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இப்போவே ஒரு நாலாயிரம் கோடி ரூபா அதிகமான வருவாய் வந்திருக்கு.
இலக்கு எவ்வளோ வச்சிருக்கீங்க?
இலக்கு வணிக வரிக்கு துறைக்கு மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி, பதிவுத்துறைக்கு இருபத்தி மூணாயிரம் கோடி போயிட்டுருக்கு.
அடைஞ்சிருவீங்க.
அதோட எங்களுடைய அரசினுடைய இது என்னென்னா, நியாயமாக நேர்மையாக தொழில் பண்ணுங்கள், அதோட பொதுமக்கள்கிட்ட வாங்குகிற ஜிஎஸ்டியை அரசுக்கு செலுத்துங்கன்றதில் முனைப்போடு இருக்குது. அதனால் நேர்மையாக பண்ணுறவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் வருவாய் வந்துகிட்ருக்கு. இப்போ கல்வி கடனில் தான் முக்கியமாக இருக்கிறோம். கல்வி கடனை நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சித்தலைவரும் இருக்கிறத விட ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் பங்கியல்லேருந்து தொழில் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு கடன் கொடுக்குறீங்களோ அதில் ஒரு சதவீதம்னாலும் ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்கு நீங்கள் கல்வி கடனை நிறையா கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஆமாம், மீதியெல்லாம் ஒன்பதாம் தேதி சொல்கிறோம்.
udhayanidhi துணை முதல்வர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நீங்களாம் நிறைய சொல்லியிருந்தீங்க. அந்த இது எப்படின்னா, ஏன்னா தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காங்க எல்லா அமைச்சர். நீங்க எதுவும்
வெகு விரைவில் எதிர்பாருங்க.